அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, நம்ம இஃப்தாருக்கு மீன் குழம்பு செஞ்சுருக்கேன். ப்ரெட்டில் வந்து நான் வந்து பக்கோடா செஞ்சுருக்கேங்க. அது போல் மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸில் வந்து நான் வந்து ஜூஸ் செஞ்சுருக்கேன். மூணுமே செஞ்சுருக்கேன். மூணைத்தையும் காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். மீன் குழம்பு முதல்ல செஞ்சிடலாம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேங்க. நல்லெண்ணெய் தான் ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் எனக்கு நான் கூட ஊற்றுறேன். மீன் குழம்புலாம் செய்ய தெரியாதான்னு பார்க்காதீங்க. எவ்வளோ பேர் செய்ய தெரியாமல் இருக்கிறாங்க. புதுசாக வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு வெளிநாட்டுக்கு போகிறவங்களாம் சமையல் தெரியாமல் இருக்கிறாங்க. அவங்களாம் இந்த மாதிரி சேனல் பார்த்து தான் நம்ம கற்றுக்குறாங்க. அவங்களுக்கான உள்ள வீடியோ. நான் வந்து கறிவேணம் போடுவாங்க. கறிவேணம் போடாமல் செய்யவே மாட்டேன் இந்த குழம்புமே. கறி குழம்புக்கு மட்டும் போடக்கூடாது. இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போடுறேன். வெண்டைக்காய் நூறு கிராம் வெண்டைக்காய் இருக்கும். நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். போடுங்க. மீன் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை வந்து கழுவிட்டு தாங்க அரியணும். கழுவாமல் அரிஞ்சிட்டு கழுவுனாக்கா அது வள வளப்பாக இருக்கும், வீணாக்கிறோம். அதில் போல் குழம்புலையும் எண்ணெயில் வதக்காமல் போடக்கூடாது. எண்ணெயில் வதக்கிட்டு தான் போடணும். இப்போ வந்து நான் மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். எண்ணெயில் வதங்கினா அந்த வளவளப்புலாம் போயிடும். இப்போ தக்காளி ரெண்டும் ப பல்லாரி வெங்காயம் ரெண்டும் நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். அதையும் நல்லா வதக்கிடணும் எண்ணெயிலேயே. புளி வந்து நான் வந்து பெரிய ச எலுமிச்சை அளவுக்கு நான் வந்து மூணு வாட்டி தண்ணி ஊற்றி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன். அடுத்தது புளி தண்ணியை ஊற்றிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். இப்போ மசாலா போட ஆரம்பிச்சிடலாம். மல்லித்தூள் நாலு மேசக்கண்டி போடுறேன். இது நான் வறுத்து பொடி செஞ்ச பொடிங்க. இது முழு மிளகு, முழு ஜீரகம், முழு மல்லிலாம் நான் வந்து சும்மா வாணலியில் வறுத்து நான் வந்து சட்டியில் வறுத்து நான் வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து சக்தி மசாலா குழம்பு பொடிங்க. இது ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த குழம்பு பொடி வாங்கி வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. மஞ்சத்தூள் ரெண்டு டீஸ்பூன் போடுறேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டோன்னா நோன்பு வச்சுருக்கோம் எதுக்கு புளி மீன் குழம்புலாம் செய்கிறீங்கன்னு பார்க்காதீங்க. மீன் நாங்கள் வந்து ஆறு மணி வரைக்கும் தான், ஆறரை மணி வரைக்கும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஆறரை மணிக்கு மேலே நாங்கள் நைட்டு டிஃபனுக்கு வச்சுக்குவோம். திருப்பி நாங்கள் நாலு மணிக்கு சாப்பிடுவோம் ஜ ஜாமத்தில். அப்போ நம்ம சாப்பாடுக்கு நாங்கள் இதை வச்சுக்குவோம். அதுக்காக நாங்கள் இப்போயே நாங்கள் செஞ்சு வச்சுட்றது, ரெடி பண்ணி வச்சுருவோம். மூடி போட்டு வேக வச்சுருவோம். கொ கொதிக்க வச்சிருச்சேன். இப்போ வந்து வெண்டைக்காய்லாம் நல்லா வந்துடுச்சு. குழம்பு வந்து நல்லா வந்துருச்சு. தேங்காய் வந்து அரை மூடி அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். பச்சை மிளகா ரெண்டு போடுறேன். பகலையிலையும் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருவோம் நைட்டு சாப்பாட்டுக்கு உள்ளது. இப்போ மீன் பாருங்கள், இது வந்து கிளி கொடுவா மீன், கடல் மீன். இது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் போடக்குள்ளேயே நம்ம மீனையும் போட்டுடணும். போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது. மீனை வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். இப்போ வெறும் அது வேகத்துக்குள்ளே நம்ம மீனை பொரிச்சிடலாம். அரை மணி நேரமாக நான் உப்பு தூளும் மிளகு சாரி உப்பு தூளும் போட்டு பட்டி வச்சுருக்கிறேன். அதையும் வறுத்துக்கிடலாம். மீன் குழம்பு ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆயிடுங்க. மீனும் வறுத்தாச்சு, இது ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பாருங்கள், ரெண்டு நிமிஷம் கொதிச்சிருச்சு. நான் மூடிட்டேன், ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா ஆயிலெலாம் மேலே வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அந்த மல்லி இலையை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இப்போ ஜூஸ் செஞ்சதை பற்றி காமிக்கிறேன். மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் நான் க செய்கிறேங்க ஜூஸு. ஒரு கப்பு ஆப்பிள் போடுறேன். கருப்பு திராட்சையும் பச்சை பச்சை திராட்சையும் சேர்ந்தது ஒரு கப்பு இருக்குது, அது போடுறேன். மாதுளம்பழம் முத்து இருக்குது, அது ஒரு கப்பு போடுறேன். ஐஸ் கியூப் போடுறேன். பால் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றுறேங்க. சுகர் தேவைப்படாது. இதுலேயே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஃப்ரூட்ஸில் எல்லாத்துலேயும் சுகர் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். அரைச்சாச்சு, வடிகட்டிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்த்து நம்ம இருந்தாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு மணி ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸ் ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சு நோம்பு திறக்கிற நேரத்தில் நம்ம குடிக்கலாம். குடிக்க மட்டும் நீங்கள் ஃப்ரெஷ்ஷான ஜூஸே குடிங்க, அதுதான் உடம்புக்கு நல்லது. இப்போ பாருங்கள், ப்ரெட்டில் பக்கோடா செய்ய போகிறேன். ப்ரெட்டை வந்து நான் வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கிறேன் மிக்சியில். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் கம்மியாக செய்கிறதுனால நான் வந்து பெரிய சைஸ் ப்ரெட்டு ரெண்டு போடுறேன். இஞ்சி ஒரு சின்ன துண்டு போடுறேன். பச்சை மிளகா ரெண்டு போடுறேன். புதினா கொஞ்சமாக இருந்துச்சுன்ட்டு அதை போடுறேன். தேவையில்லாட்டி உங்களுக்கு இல்லைன்னாலும் தேவையில்லாட்டி எடுத்துருங்க. மல்லி எல்லாம் கொஞ்சம் போடுறேன். உப்பு அதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்குவோம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, தண்ணி ஊற்றியும் அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் சுற்றினாவே போதும், நல்லாயிரும். பாருங்கள், வந்துருச்சு பாருங்கள். கரெக்டான பக்கமாக இருக்குது பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். தண்ணி ஊற்றி அரைச்சா அப்படியே ஒட்டிக்கிட்டுரும். இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு பாருங்கள், வித்தியாசமாக இருக்கும். கடல மாவு அரை கப் வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். நீங்கள் ப்ரெட்டு வந்து நிறையா போட்டாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் கூட சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு ஒரு மேசை கட்டி போட்டிருக்கேன். கடல மாவு அரிசி மாவுலாம் நீங்கள் சேர்த்துக்கோங்க, கூட சேர்த்துக்கோங்க. ப்ரெட்டு கூட போட்டால். சாட் மசாலா ஒரு ஸ்பூன் போடுறேன். இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. கருவேப்பிலை ஒரு கொத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போடுறேன்.
உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். ஏற்கனவே ப்ரெட்டில் போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சமாக போட்டால் போதும். சும்மா தண்ணி வந்து தெளிச்சு விட்டுக்கணுங்க. வெங்காயம் பாருங்கள், நீள நீளமாக கட் பண்ணி அதை உதிர்த்து விட்டு போடுறேன். தனித்தனி பீஸாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். கையால் நல்லா உளுத்து விடணும். உளுத்து விட்டால் நல்லா நீள நீளமாக நமக்கு கிடைக்கும். வெங்காயம் தனித்தனியாக இருக்கும், பார்க்க அழகாக இருக்கும். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளித்து விடணும். தண்ணியாக போய்ட்டால் நல்லா இருக்காது. கையால் நல்லா பசைஞ்சு விடுவோம். பாருங்கள், இப்படி தான் இருக்கணும். தண்ணியாக இருக்கக்கூடாது, கட்டியாகவே இருக்கணும். இவ்வளோ தான், இப்படி தாங்க இருக்கணும். இதுதான் சரியான பக்குவம். பாருங்கள், இப்படி தான் நம்ம எடுத்து விடணும். எண்ணெயில் வெங்காயத்தோட அப்படி செத்து செத்து அப்படி எடுத்து விடணும். எண்ணெயில் பொரிக்கிறத காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். சின்ன சின்ன பக்கோடா மாதிரி இருக்கும் பார்த்தா. அடுப்பு வந்து மீடியமாக வச்சு நம்ம போடணுங்க, ரொம்ப ஹையில் வச்சு போடக்கூடாது, தீஞ்சு போயிடும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ப்ரெட் எல்லாம் நீங்கள் வந்து பக்கோடா செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நம்ம எல்லாத்தையும் பொரிச்சாச்சு. நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. மிக்ஸ்டு ஃப்ரூட் ஃப்ரூட் ஜூஸுங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். ப்ரெட்டில் பக்கோடா செஞ்சுருக்குறோம். இன்றைக்கி எவ்வளோ இஃப்தார் இருக்குது. இன்றைக்கி நான் செஞ்ச ஸ்பெஷலுங்க இது. மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.